வணக்கம், என் பெயர் சாய் பிரசாத். நான் 4ஆம் வகுப்பில் படிக்கிறேன். நான் தற்போது பாரதியாராக வந்துள்ளேன். பீமன் கூற்று பாஞ்சாலி சபதம். சூதர் மனைகளிலே அன்னே தொண்டு மகளில் ஒன்று. சூதில் பணயம் என்றே அங்கொரு தொண்டச்சி போவதில்லை. ஏது கருதி வைத்தாய் அன்னே யாரை பணயம் வைத்தாய்? மாதர் குலவிளக்கை அன்பே வாய்ந்த வடிவழகை. பூமி அரசெல்லாம் கன்றே போற்ற விளங்குகிறார். சாமி புகழுனக்கே வெம்போர் சந்தன பாஞ்சாலன். அவன் சுடர் மகனே அன்னே ஆடி இழந்து வைத்தாய். தவறு செய்து விட்டாய் அன்னே தர்மம் கொன்று விட்டாய். பீமன் கூற்று பாஞ்சாலி சபதம்.